Fish curry, Tamil village. Hi friends, பாருங்க எவ்வளோ சாப்பாடு இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கேமராவில் கம்மியாக தெரியுது, நான் கிட்ட எடுத்து காட்டுறேன். அப்படியே மலை போல இருக்கு சாப்பாடு. ஓகே, சாப்பாடு நிறையா இருக்குது. இது ஃபுல்லாக நான் சாப்பிடணும்னா என்னன்னு கண்டிப்பாக இது சாப்பிட்டே ஆகணும். சேலஞ்சு நான் உங்ககிட்ட வைக்கிறேன். நான் வந்து டைமை ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுறேன். இப்போ மீன் குழம்பு ஃபிஷ் கறி வாசனை சூப்பராக இருக்குது. இது வந்து சங்கரா மீன், மாங்காய் புளிப்பு அதிகமாக இருக்கும். ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
3, 2, 1.
ஃபஸ்ட்டு மாங்காய் போடணும். மாங்காய் ஒட்டு மாங்காய் சூப்பராக இருக்கு. வேற லெவல் டேஸ்ட்டு.
மீனுடைய மண்டை. சங்கரா மீன். இலை கொஞ்சம் கீஞ்சி இருக்கிறதுனால தட்டு வச்சிருக்கேன். மீன் உடையுது அப்படியே. சாப்பாடு நிறைய இருக்குங்க பாருங்க. கொட்டி ஒரு அரை மணி நேரம் இருக்கும். சூடு ஒன்றும் ஆறல. சின்ன மீன் இது, நீர் சுதும்பு. ஐயோ, கேமரா மறையுது. ஓகே, கேமரா தெரியுதுங்களா? கீழே உட்காந்தா செட் ஆகாது.
கையில் மாட்டுறது வெறும் மீனாக மாட்டுது. ஃபுல் டைட்டாக இருக்கு. ஸ்டாப். இது சாப்பிட்றதுக்கு ஜாங்கிரி மாரி இருக்கு. இந்த மீன் குழம்பு இதில் ஊற்றுறதுனால பார்த்தோன்னா லைட்டு உப்பு கறிக்கிட்டு ஸ்வீட். வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லி எதிர்பார்க்குறேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.